நானு அப்புறம் ஏஆர்ல மெயின் சார் ஒருத்தர், SI sir, IS sir vehicle செக்கப்ல வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு ஆட்டோல வந்துட்டு ஒரு லேடி வந்து கத்துற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. ஆட்டோ நிறுத்தி பார்த்தா பேபி பார்ன் ஆகுற ஸ்டேஜ்ல இருக்கு. அப்புறம் நான் ஆல்ரெடி நர்சிங் படிச்சதுனால எனக்கு அதை பத்தி பயம் இல்லை. அதுக்கப்புறம் சார் வந்துட்டு முன்னாடி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க அவர் போயிட்டு ஸ்ட்ரக்சர்லாம் ரெடி பண்ணுன்னு சொல்லி போயிட்டாங்க. நாங்க பின்னாடியே ஆட்டோல போகும்போது பேபி பார்ன் ஆயிடுச்சு. பார்ன் ஆயிடுச்சு. அங்க போயிட்டு வந்துட்டு இன்னும் தொப்புள் கொடி எதுவுமே கட் பண்ணல. அங்க போய் டாக்டர் வந்து ஆட்டோலயே வச்சு கட் பண்ணி அதுக்கப்புறம் பேபி வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சு லேபர் வார்டுக்கு. அவ்வளோ.
இவங்க ஆல்ரெடி நர்சிங் முடிச்சிருக்காங்க. அதனால வந்து இவங்க அதுல வந்து டெலிவரி நம்ம பார்த்துருக்காங்க. நம்ம சுதந்திர தினங்கிறதுனால நம்ம வெஹிக்கிள் செக் டியூட்டி வந்து போட்டிருந்தோம். இல்லை இவங்க திருமுருகன் பூண்டி ஸ்டேஷன் லிமிட்ல வந்து இவங்களுக்கு நம்ம அங்கே டியூட்டி போட்டிருந்தோம். அப்படி நம்ம டியூட்டி போடுற சமயத்துல நைட்டு வந்து ஒரு 12:30 மணிக்கு வந்து பைக் ஆட்டோல வந்து ஒரு பெண்ணோட சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருந்தா அங்க இருக்கக்கூடிய SI North Indians SI வந்து என்னன்னு பார்க்கும்போது அந்த ஆட்டோல வந்து ஒரு பெண்ணு வந்து கர்ப்பிணி பெண்ணு வந்து அவங்க வந்து சத்தம் போட்டு அழுதுட்டு வந்திருக்காங்க, பெயினோட வந்திருக்காங்க.
அவங்க north Indians.
அப்படி வரும்போது இவங்க ஆல்ரெடி முடிச்சதுனால அவங்க பெயினா இருக்குன்னு சொல்லிட்டு என்னன்னு பார்க்கும்போது அன்கண்டிஷனா இருக்காங்க. அதனால இவங்க வந்து அந்த ஆட்டோல இவங்க இருக்காங்க. கூட வந்து அவங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்திருந்தாரு. அதனால இந்த பொண்ணு அந்த வண்டியில ஏத்திட்டு எஸ்ஐயும் கூட இருந்த போலீஸும் வந்து முன்னாடி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சொல்லி ரெடி பண்றாங்க, ஸ்ட்ரெச்சர் எல்லாம் ரெடி பண்றாங்க. இவங்க வண்டியில கூட போயிட்டு இருக்கும் போதே வந்து பெயின் அதிகமாகி பார்க்கும்போது அவங்களுக்கு டெலிவரி ஆகிற மாதிரி இருக்கு. இவங்க ஆல்ரெடி வந்து நர்சிங் முடிச்சிருக்காங்க. அதனால இவங்களே வந்து அவங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிருச்சு. டெலிவரி அங்கேயே பார்த்துட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல அங்க பக்கம் போய் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களாம் வந்து அந்த தொப்புள் கொடியெல்லாம் கட் பண்ணி மற்ற இதெல்லாம் பண்ணிட்டாங்க.